இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரேவா என்கின்ற பகுதியில் வசித்து வரக்கூடிய இருபத்தி மூணு வயது பெண்ணுக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டிருந்தது. இரண்டு வீட்டு தரப்பிலுமே பெரியவர்கள் பார்த்து இந்த திருமணத்தை நிச்சயித்திருந்தார்கள். கடந்த டிசம்பர் மூணாம் தேதி தான் திருமணத்துக்கான நாளையும் குறித்து அதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய தொடங்கினார்கள். திருமணம் நடத்த இதற்காக மண்டபம் பார்த்து பத்திரிகைகளும் அச்சடித்து சொந்தக்காரர்களுக்கும் வழங்கி வந்தனர். இதனால் இரு வீட்டார்களுமே படு பிஸியாக கல்யாண வேலையில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த டிசம்பர் ரெண்டாம் தேதி, அதாவது திருமணத்துக்கு முந்தைய நாள் சாயங்காலம் மணப்பெண் வெளியில் சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது மணப்பெண்ணுக்கு நன்கு பழக்கமான இளைஞர் ஒருவர் அங்கே வந்துள்ளார். மணப்பெண்ணை வழிமறித்து பேசிக் கொண்டிருந்தார். திடீரென அந்த பெண்ணை அருகில் இருக்கக்கூடிய புதருக்கு தூக்கி சென்று பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டார். அத்துடன் நடந்த இந்த சம்பவம் பற்றி வீட்டில் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று மிரட்டிவிட்டு போயிருக்கிறார். இதனால் பயந்து போன கல்யாண பெண் பேயறந்த மாதிரி வீட்டுக்குள் நுழைந்துள்ளார். மகளுடைய முகத்தில் கலவரம் சூழ்ந்துள்ளதை கவனித்துவிட்டு அவருடைய அம்மா பதறிப்போனார். என்ன நடந்தது என்று மகளிடம் கேட்டுள்ளார். பல தடவை வற்புறுத்தி கேட்ட பிறகுதான் நடந்த சம்பவம் பற்றி அழுது கொண்டே தன்னுடைய அம்மாவிடம் சொல்லியிருக்கிறார் கல்யாண பெண். ஆனால் அதற்குள் இந்த விஷயம் வெளியே கசிந்து விட்டது. மாப்பிள்ளை வீட்டாரின் காதுக்கும் சென்று விட்டது. கல்யாண மண்டபமே ரணகலமாகிவிட்டது. இறுதியில் திருமணத்தை நிறுத்தியே தீருவது என ஒற்றை காலில் நின்றனர். விடிந்தால் திருமணம் நடக்கும்போது நள்ளிரவில் மாப்பிள்ளை வீட்டார் இந்த தீர்க்கமான முடிவை அறிவித்தார்கள். திருமணமும் நின்றுவிட்டது. இந்த சம்பவம் நடந்து ஒன்றரை மாதம் ஆகிவிட்டது. ஆனால் கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி திடீரென அந்த பாதிக்கப்பட்ட பெண் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றார். பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் குறித்து புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் மறுநாளே, அதாவது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி அன்று பலாத்காரம் செய்த நபரை அதிரடியாக கைது செய்து தற்போது அவரை ஜெயிலிலும் அடைத்திருக்கிறார்கள். அந்த இளைஞனுக்கு இருபத்தி நான்கு வயது ஆகிறதாம். ஆனால் இதை தவிர வேறு எந்த ஒரு தகவலையும் போலீசார் வெளியிடவில்லை. காரணம், பெண்ணினுடைய தனி உரிமை மற்றும் பாதுகாப்புக்காக பலாத்காரத்தில் ஈடுபட்ட ஆணின் அடையாளங்களை போலீசார் தற்சமயம் வெளிப்படுத்தவில்லை. பலாத்கார சம்பவம் நடந்து ஒன்றரை மாதம் கழித்து ஏன் போலீசுக்கு வந்து புகார் கொடுத்தார் தெரியுமா அந்த பெண்? பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளானதுடன் திருமணம் நின்று போனதால் பெண் வீட்டினர் நிறையவே அதிர்ந்து போயிருந்தார்கள். இந்த ஒன்றரை மாதமாக வெளியிலும் அவர்களால் தலைகாட்ட முடியவில்லை. குடும்பமே முடங்கி போய் சுருண்டு விட்டது. அப்போதுதான் முசாபர் நகர் போக்சோ வழக்கில் பாலியல் பலாத்காரத்துக்கு எதிராக ஆயுள் தண்டனை உள்ளிட்ட அதிரடி தீர்ப்புகள் வெளியாகின. பீகாரில் பதினைந்து வயது தலித் சிறுமியை மூன்று பேர் பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மூணு பேருக்குமே ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கப்பட்டது. அதனால் இதுபோன்ற சட்டத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டு பாதிக்கப்பட்ட பெண் தன்னுடைய பெற்றோரையும் அழைத்து கொண்டு பாலியல் பலாத்காரத்துக்கு எதிராக போலீசில் இந்த புகாரை கொடுத்திருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் எப்போதுமே நீதிமன்றங்கள் என்றுமே துணை நிற்பது நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பலத்தையும் ஆறுதலையும் தந்து கொண்டிருப்பது போற்றத்தக்கது.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.